குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இரண்டாம் தேதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு பத்து இருபத்தோரு மணி வரை துவிதியை திதி, அதற்கு பின்பாக திருதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தோரு மணி வரை பூரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரம் நட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு இரு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு பதினொன்று நாற்பத்தோரு மணி வரை திருவோணம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்று. மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல மனதளவுல இனிமையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலர் வீட்டில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மூத்த பிள்ளைகளுக்கு ஆதரவுகள் தருவீங்க. அவங்க வழியில ஏதாவது சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரியான உறவுகளுக்கும் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியிலையும் சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான உடன்பாடுகள் குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ரகசியமான மறைமுகமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் துறை, கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வரவுகள் இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு நகை வாங்குறது, ஒரு ஆடைகள் வாங்குறது, இல்லைன்னா வேறு ஏதாவது சுப காரியங்கள் ரீதியில ஈடுபடக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான ஈடுபாடுகள் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியம். புதிதான முயற்சிகள் இருந்தால் அதுல கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இரண்டு மடங்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீடுகளில் உல்லாச மாளிகை அமைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான வீடுகள் அமையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல இன்றைய தினத்துல லாபகரமான முன்னேற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்த சிறிய அளவிலான முயற்சிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய புகழ் கூடக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு, உறவு முறைகளுக்கு, அண்டை அயலார்களுக்கு, இவங்கள் இவங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைய தினத்துல அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்துல இரண்டு மடங்கு லாபங்களோடு கூடிய பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகளும் நிதான நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. தேவையில்லாத ஒரு சில இடையூறுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். உங்களுடைய தொழில்முறை சார்ந்த விஷயங்கள், இல்லைன்னா வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இளைய சகோதரர்கிட்டயோ மாமனார்கிட்டயோ பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் ரீதியில ஒரு சிலருக்கு அது குறித்த ஈடுபாடுகள், எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை ரீதியிலான விஷயங்கள் குறித்த பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. நீங்க பணி புரியக்கூடிய நிர்வாகத்தின் வாயிலாக உங்களுக்கு இன்றைய தினத்துல நற்பெயர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது மட்டும் சற்று நிதான நிலைகளும் பொறுமை நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது நமக்கு சாதகமாக அமையறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மை நிலைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் யோசித்து செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிஸ்தா கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். உங்களுக்கான பண வரவுகள் நிறைந்த நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. குடும்பத்திலையுமே இன்றைய தினத்துல மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கெல்லாம் அதெல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தினால இன்றைய தினத்தில் ஏதேனும் ஒரு லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி சொத்து, வெளிநாட்டு சொத்துகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கனாலும் அதன் வழியில இன்றைய தினத்துல ஏதேனும் வரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. தந்தை வழியில இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவுகள், உதவிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உறவு முறை ரீதியிலான சந்திப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுக்கான முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அனைவரையுமே கவரக்கூடிய தோற்றங்கள் நிறைந்த நபராக இருப்பீங்க. பழகுறதுக்கும் பேசுறதுக்குமே இன்றைய தினத்துல இனிமையான நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு அலங்காரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்துல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு புதிதான முயற்சிகள்ல ஈடுபடுறீங்கனாலும் இன்றைய தினத்துல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எதிர்பாலின நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகள் வரலாம். அந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நகை வாங்கக்கூடிய விஷயங்கள், ஏதாவது பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான வரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமான செயல்பாடுகள்ல எல்லாம் கவன நிலைகள் அவசியம். மனநிலையில குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் வரலாம். கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் இந்த மாதிரியான செயல்பாடுகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ரீதியில சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். சின்ன சின்ன கவனங்களும் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுக்கான செலவு சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் முயற்சிகள் இருக்கலாம். அதன் சார்ந்த செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், பயணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான ஈடுபாடுகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விற்பனை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், அது சார்ந்த முதலீடுகள் இந்த மாதிரியான முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமை சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இந்த மாதிரியான முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். நீங்க பெறக்கூடிய லாபங்கள்னு பார்க்கும் பொழுது இரண்டு மடங்கு நன்மைகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் ரீதியிலான ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அதனோடு தேவையில்லாத செலவுகளையும் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிளி பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய மனம் விரும்பிய செயல்களில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். விருப்பப்பட்ட விஷயங்கள்ல மனம் ஈடுபடக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் எதிர்பார்த்த நேரத்துல சரியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான தேடுதல்கள் முயற்சிகள் இருக்கக்கூடிய நபர்கள் பணிகள்ல இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இதன் வழியில இன்றைய தினத்துல லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இழந்த பொருட்கள், இழந்த செல்வங்கள் இதெல்லாம் இருந்தா அதையெல்லாம் மீட்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று சுயநலமான எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு செலவினங்கள் இருந்தாலும் சற்று பொறுமையாக யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவர்களுக்கு அதிக உதவிகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அதனால எல்லா விஷயங்கள்லையும் கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். புதிதான தொழில் முயற்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். வியாபார துறைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சொந்த ஊர்ல தொழில் தொடங்கலாம், வியாபாரங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில இருந்தோ இல்லைன்னா உறவு முறைகள், நெருங்கிய நண்பர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. யாகம், வேள்வி சம்பந்தமான தொழில் முறைகள்ல இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். தெய்வ திருப்பணிகளை எடுத்து செய்யலாம். அதாவது தெய்வம் சம்பந்தமான பணிகளை எடுத்து செய்யக்கூடிய தொழில் முறைகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக தொழிலை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், குலத்தொழில் சார்ந்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல அதிக அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், மற்ற புதிதான விஷயங்கள் இதெல்லாம் இருக்குதுன்னா அதுல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய தந்தையோடு பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீக நாட்டங்களும் மிகுந்திருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. தெய்வ திருப்பணிகளை மேற்கொண்டு எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக. அரசியல் சம்பந்தமான பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அரசு சார்ந்த காரியங்கள் குறித்த முயற்சிகள்லையும் எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு புதிதான காரியங்கள்லையுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாட்டு குடியிருப்பை சம்பந்தமான முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். புதிதான முயற்சிகள் இருந்தால் முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. மனநிலையில ஒரு குழப்ப நிலைகள் அதிகமாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. இளைய சகோதரர், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா ஏதாவது கருத்து மோதல் விஷயங்கள் இருக்கலாம், ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இருக்கலாம். அதனால இந்த மாதிரியான உறவு முறைகளுடனான பேச்சுவார்த்தைகள்லையும் முடிந்தளவு நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள், சான்றிதழ்கள் சம்பந்தமான விஷயங்கள், காசோலை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் ரொம்ப கவனமோடு கையாள வேண்டியது இன்றைய தினத்துல அவசியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். ஆனாலும் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டியது முக்கியமானதாக இருக்கிறது. புதிதான முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவன நிலைகளோடு நாம மேற்கொள்ளும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாமே தவிர்க்க முடியும். இன்றைய தினத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்க வேண்டியது அவசியம். அதன் வழியில தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வயலட் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்து குடும்பத்துடனான பேச்சுவார்த்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல அதெல்லாமே சரியாகும். உங்களுக்கிடையே இணக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. நண்பர்களுடனான நட்பு வட்டாரங்களும் இன்றைய தினத்துல இனிமையானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது அதெல்லாமே நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவர்களுக்கு இன்றைய தினத்துல அதிக உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களுக்காக உதவிகள் செய்யறத முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் வயலட் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு செலவுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கடன் வாங்க வேண்டிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிரிகள் வழியில சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா இன்றைய தினத்துல நீங்க அவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. முடிந்தளவு பகைமை உணர்வுகளையும் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து கொள்ள வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். புதிதாக வேலை ரீதியிலான தேடுதல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இருக்கிறது. செலவு சார்ந்த விஷயங்கள், மற்ற பேச்சு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சார்ந்த விஷயங்கள், பேச்சு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத இடையூறுகள் வருவதற்கான சூழல்களும் மிகுதியானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.